பிரபல நடிகர் shivarajkumar அவருக்கு கேன்சர் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுக்காக தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. ஆறு மாத காலமா கேன்சர் கூட அவரும் போராடிக்கிட்டு இருக்காரு. வாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். பிரபல நடிகர் shivarajkumar இவருக்கு உடல்நிலை சரியில்லாம சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு போயிருக்காருன்னு ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. ஆறு மாதமாவே அமெரிக்காவுல தங்கிதான் இவரு சிகிச்சை எல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. தமிழ்நாட்டுல எப்படி நம்ம ரஜினிகாந்த் அவரை சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோமோ அதே போலதான் கர்நாடகாவிலையும் shivarajkumar அவரை சூப்பர் ஸ்டாரா மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், அவரு மட்டும் கிடையாது, அவருடைய மொத்த குடும்பத்தையுமே ரசிகர்கள் பெரிய அளவுல நேசிக்கிறாங்க. பழம்பெரும் நடிகரான ராஜ்குமார் அவரு கர்நாடகாவுல மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்க நடிகரா இருந்தாரு. அவரை போலவே அவருக்கு பிறகு புனித் ராஜ்குமார் அவரும் shivarajkumar அவரும் சினிமாவுல தனக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தை பெற்று இவங்களுக்கும் தனி மரியாதையும் பெற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி புனித் ராஜ்குமார் அவரு மாரடைப்பால காலமான செய்தி வெளியானப்பவே ரசிகர்கள் உடைஞ்சு போய் ஒட்டுமொத்த இந்தியாவுமே அழுதாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு நல்ல மனிதர் அவரு. அவங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய இழப்பாவும் இருந்துச்சு. இதெல்லாம் தொடர்ந்து shivarajkumar அவரு இப்ப பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஜெயிலர் படத்துல அவருடைய கதாபாத்திரம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. தொடர்ந்து dhanush அவர் கூட சேர்ந்தும் ஒரு படத்துல நடிச்சாரு. shivarajkumar அவரு மறுபடியும் தமிழ்ல ரவி அரசு அவர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண இருக்கிறதா தகவல்கள் வெளியான நிலையில அவருக்கு அப்பவே உடல்நிலை சரியில்லாம போயிருச்சு. அப்பவே அவர் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறதா செய்திகள் வெளியாச்சு. அவருக்கு இந்த கேன்சர் பாதிப்பு அப்பவே தெரிய வந்திருக்கு. உடனே ரவி அரசு அவர்கிட்ட கால் பண்ணி, என்னால இப்ப வந்து நடிச்சு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இத புரிஞ்சுக்கோங்க, நான் வேணா உங்களோட கதைக்கு dhanush அவர்கிட்ட வந்து பேசட்டுமா, dhanush அவர்கிட்ட இந்த கதைய சொல்லுங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன், உங்களோட கதையில அவர் கண்டிப்பா நடிப்பாருன்னு அவர் சொல்லியிருக்காராம். அது மட்டுமல்ல, ராஜ்குமார் அவருடைய மறைவுக்கு அப்புறமா அவருடைய மொத்த சொத்தும் அவருக்கு அடுத்தபடியா அவருடைய பிள்ளைகளுக்கு தான் போய் சேரும். ஆனா shivarajkumar அவரு, என்னோட உழைப்புல நான் சினிமாவில சம்பாதிக்கிற பணத்தை நான் செலவு பண்ணிக்கிறேன், அப்பாவோட பணத்தை வந்து அனாதை இல்லங்களுக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மொத்த சொத்தையும் எழுதி வச்சிட்டாராம். இப்படியெல்லாம் ஒரு நல்ல மனிதர்களை கண்டிப்பா பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லலாம். புனித் ராஜ்குமார் அவருக்கு எவ்வளவு வரவேற்பு, எவ்வளவு மக்கள் அன்பெல்லாம் கொடுத்தாங்களோ அதே போலதான் shivarajkumar அவரும் இவ்வளவு தூரம் மக்கள் கிட்ட அன்பும் பாசமும் பெற்றிருக்காரு. சொல்ல போனா அவரை விட இன்னுமே அதிகமான விஷயங்களை இவரு பண்ணிட்டு இருக்காராம். இந்த மாதிரி ஒரு மனிதர்களை சினிமாவில பாக்குறதெல்லாம் ரொம்ப அரிதுங்க. இப்படி ஒரு நோய், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு நேரத்துல கூட தன்னை நம்பி வந்த இயக்குனர் கிட்ட அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி இன்னொரு நடிகரை நடிக்க நான் உங்களுக்காக பேசுறேன், கண்டிப்பா அவரும் சம்மதம் தெரிவிப்பாரு அப்படின்னு சொல்லி shivarajkumar அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கொஞ்ச நாளாவே இந்த கேன்சர் பாதிப்பு அப்படிங்கிறது நிறைய இடத்துல பார்க்க முடியுது. இந்த கேன்சர் பாதிப்புல இருந்து இதுக்கு முன்னாடி நிறைய தமிழ் பிரபலங்களும் குணமாகி வெளியே வந்திருக்காங்க. நடிகை கௌதமி அவங்களுக்கும் இந்த புற்றுநோய் பாதிப்பு இருந்துச்சு.
மம்தா மோகன்தாஸ் அவங்களுக்கும் இந்த புற்றுநோய் பாதிப்பு இருந்துச்சு. அடுத்து நடிகை சோனாலி அவங்களுக்கும் இந்த புற்றுநோய் பாதிப்பு இருந்துச்சு. அப்புறம் அதுல இருந்து மீண்டு வந்து இப்ப சர்வை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல மனிஷா கொய்ராலா அவங்களையும் தெரியும், அவங்களுக்கும் புற்றுநோய் பாதிப்பு இருந்துச்சு. அதுல இருந்து குணமாகி வெளியே வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரபல நடிகரான சஞ்சய் தத் அவருக்கும் கூட இந்த கேன்சர் பாதிப்பு இருந்துச்சு. ஆனா அதுல இருந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து குணமாகி வந்திருக்காரு. இதே போல நிறைய பிரபலங்கள் இதையும் கடந்து வந்திருக்காங்க. shivarajkumar அவருக்கும் இந்த பிரச்சனை சீக்கிரமா குணமாகி ரசிகர்களோட பிரார்த்தனையாலும் கடவுளோட அருளாலும் சீக்கிரமா குணமாகி வருவாரு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப நம்பிக்கையோட ஆதரவா நிறைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுக்கிற மாதிரி கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க.